எவ்வளோ பெரிய கியூ நின்றுட்டு பாருங்க. ஆ பெரிய கியூ. இந்த கியூவில் நின்று அந்த பஸ்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு முப்பது பேர் முப்பது பேர் நாற்பது பேராக அந்த மாதிரி ஏற்றி ஏற்றி கொண்டு போய் அங்கே விட்டுட்டு வர்றாங்க குளிக்கிறதுக்கு. இதில் தான் போய் ஆகணும். இங்கேருந்து எவ்வளோ தூரம்? அந்த கியூவை காட்டுங்க அப்படியே. இப்போ என்ன இது குளிச்சுட்டு வேற எங்கே கிளம்புவோம்? என்ன பிளான போடுங்க.
குளிச்சுட்டு பசிக்குது,
சாப்பிடுவோம்.
ராஸ்கல், எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விடு. நான்
காலையிலயும் சாப்பிடல, மத்தியானமும் சாப்பிடல.
அதுதான் தினம் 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 செய்யறீங்களே, அது தினம் செய்யற பிளானு. தொழுவணும், தொழுவ போயிடும், குளிச்சுட்டு தொழுவிடும். இங்க பக்கத்துல பள்ளிவாசல் தேடி பார்த்துட்டு
இல்லைன்னா பிரேக்ஃபாஸ்ட் வந்துரும்.
இல்ல துணிலாம் இல்லை எடுத்துட்டு வரல.
ஆஹா, உட்கார்ந்து தொழுவலாம்.
சரி, அதுதான் ட்ரை பண்ணுவோம்.
குளிச்சுட்டே சொல்லலாமா?
ஏங்க சொல்லுங்க, உட்காந்து உட்காந்து சொல்லுங்க ராஜா சொல்றாப்புல.
என்ன விவாதம் ஓடிட்டு இருக்கு?
உட்கார்ந்து தொழுவலாம், இடம் இல்லாட்டினா உலகமே முசல்லா நல்லா சொல்லிக்கிறான். என்ன அல்லா
நிறைய கையா
என்ன அதுக்கே கையை. சரி, அதான் இப்ப என்ன இன்னைக்கு குளிச்சுட்டு இவனை டிராப் பண்ணிட்டு கேரளா போயிருமா?
பூமியை படைச்சதே முசல்லாக்காக, அதனால முசல்லா.
இல்லடா, இல்ல இல்ல நான் என்ன கேக்குறேன், கேரளால நல்ல இன்னும் நல்லா. ஏய் பஸ் வந்துருச்சா? பஸ் வந்துருச்சு, வா வா வா.
ஒரு வழியா பஸ் வந்து பஸ் வந்துருச்சு.
ஏய் வா வா
நாங்க பஸ்ஸுக்கு கிளம்புறோம். பாய்.
வா வா வா.
முன்னாடி போடா.
தெரியுதா? நான் ரொம்ப பக்கத்துல எல்லாம் தெரியுமா? ஓடிட்டு இருக்கான்,
டிக்கெட் இருக்குல்ல கையில?
அவன்கிட்ட தான் இருக்கு டிக்கெட்டு. பாத்துக்க எவ்வளவு டிக்கெட்டு? நானூத்தி பத்து ரூபா.
நமக்கே இடத்த அப்படின்னு தான் நினைக்கிறேன். நமக்கே இடத்த அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ஃபைனலா இதுக்கு எப்படி சொன்னா இந்த காசுக்கு ஃபைனலா ஒர்த்தா இல்லையா?
ஃபைனலா ஃபைனலா அந்த காசுக்கு வேனு வந்துருச்சு.
ஒர்த்தா இல்லையா நான் சொல்றேன்.
இவ்வளோ நேரம் வெயில்ல, ஆனா ரொம்ப நேரம் வெயில்ல நிக்க விட்டாங்க.
மேல காட்டுறா
இது இந்த சிஸ்டம் சரியில்லை. அவங்கவுங்க ஓன் வெஹிக்கிள்ல அனுமதிச்சாலே போய் குளிச்சலாம், பெரிய பெரிய வண்டி இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஆனா இவங்க தனியா சம்பாதிக்கிறோமா இல்லை என்னன்னு தெரியல. அந்த வேன்ல தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் அந்த மாதிரி கொண்டுட்டு போய் விட்டுருவாங்க. டே பாடுறா, என்னடா ஏன்டா இப்படி இது பண்றா?
நான் தான் நடு நடுவில் பேச
ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி பேசுறா, ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி பேசு.
எல்லாம் ரெக்கார்டுப்பா.
பாரு, அவனுக்கு பேண்ட் இருக்குதுல்ல, பேண்ட்டுக்குள்ள ரெண்டு
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்து இதை செக் பண்ணிட்டு
நாங்க உள்ள போயிடலாம்.
நாங்க நின்றாலே போதும்.
என்ன சேச்சி, ரெண்டு மணி நேரம் நின்றாச்சு.
உள்ள இடம் இருந்தா உள்ள போயிடலாம்.
எழுபது ரூபா டிக்கெட்டு, ரெண்டு மணி நேரம் நின்று.
இது தஞ்சாவூர்.
ஓடு ஓடு ஓடு.
இல்ல இல்ல ஒரே ஆளு, அந்த ஒரே ஆளு.
அந்த ஒரு ஆளை விட்டுருங்க.
கட்டையதான்.
போ போ போ. இந்த ஒரு ஆளை இறக்கி விட்டுருங்க. போதும்டா, அவ்வளவுதான் அவ்வளவுதான். நில்லுங்க, எங்க போயிட்டே இருக்கிறீங்களே? ஆஹ் வேன் நான் வந்து போயிட்டு இருக்குது. ஆஹ் ஆன் பண்ணிதான். இல்ல போ போகட்டும் போகட்டும், சும்மா கொஞ்ச தூரம் போகட்டும்.
ஆனா பச்சை உட்காந்துருப்பானே.
அவன் உட்காந்துட்டான், அவன் உட்காந்துட்டான். வயசானாலே சொய்வு, அவன் போய் உட்காந்துட்டான். நம்ம அப்படி கிடையாது. எங்கான ஆளுனால அவன் நின்றுக்கிட்டு போறான். எங்கான ஆளுனால நின்றுக்கிட்டு போறான்.
ஏய் இப்ப கிம்பிளோட யூஸ் பண்ணிக்க
ஆஹ் ஆடாம கொண்டுட்டு போறது.
இப்ப தெரியுதா?
இதை புடியா போயிடா.
அவ்வளவு அதிகமா தேவை.
ஏ போயிட்டா.
உள்ளுக்கு வை.
திடீர்னு அங்க எதுவும் கேட்டாங்கன்னா என்ன பண்றது?
காத்து வரணுமாண்டா, தள்ளுடா.
நாத்தனா உள்ள இடம் இருக்கணும்ல. இது வந்துருச்சு. அப்படியே அப்படியே அப்படியா பாலருவி வரல, நம்ம வந்துட்டோம் பாலருவிக்கு. கஷ்டப்பட்டு பாலருவி வந்தாச்சு.
இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்கிறோம்.
இன்னும் ஒரு மணி நேரம் தானம்மா?
ஒரு மணி நேரம் தான்.
சரி வா, சீக்கிரம் வா.
அதெல்லாம் ஒரு மணி நேரம்லாம் ஒழிக்க முடியாது. எழுபது ரூபா எதுக்கு கொடுத்தீங்க? எழுந்துட்டு லேட்டாக
அவங்களுக்கு க்ளோஸ் பண்ணுறது ஒரு மணி நேரம் தான். வாவியா ஓடியா ஓடியா
போட்டோ எடுக்கியா? போட்டோலாம் வேணாம். டைம் இல்ல, டைம் இல்ல.
வா, டைம் இல்ல, வந்து போகலாம். எத்தனை போட்டோ?
வா வா வா, போவோம் போவோம். அப்படி போ போ. இது உள்ள போகணுமா என்ன? ஏ அது இதுடா கேன்டீன்டா. ஏ கேன்டீன்டா.
சொல்ல வேண்டியதானே இங்கு பாதை இல்லை என்று. நான் எங்கு போனாலும் பொத்தி கொண்டு பேசாமலே பின்னால் வருவீர்களா? லகட பாண்டியரா.
அதுதான் என்ட்ரன்ஸ் சொல்லிட்டு இவரு வந்து கேன்டீனுக்குள்ள போயிட்டு இருக்கிறோம்.
நல்லா இதாக தான் இருக்கு, அட்வென்ச்சராக இருக்கு. கரடு முரடான பாதை.
டேய் டேய் ஓடு ஓடு தேவையில்ல, ஓடு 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 நானும் ஓடு.
இங்கிட்டா இல்ல
ஏய், ஏன்டா ஓடுறியா?
வலிக்கு ஏதோ விழுந்துட போறோம்டா.
ஹலோ
பா பாறை பாறையா இருக்குடா பாதை ஃபுல்லா. சீக்கிரம் வா, அதுவும் ஒரு மணி நேரம் தானா.
இங்கதான் முன்னாடி இருக்கு.
இவ்வளோ தூரம் ஏறி வர்றதுக்கே நாக்க தள்ளிருச்சு, இன்னும் இவ்வளோ தூரம் ஏறணுமா? என்னடா சொல்றா? அப்பா அந்த ஃபால்ஸு அதை ஃபோக்கஸ் பண்ணு, எப்படி இருக்கு பாரு. மாஷா அல்லாஹ், செம்மையா இருக்கு. இவ்வளோ தூரம் அந்த படிக்கட்டு ஏறணுமா? இவ்வளோ தூரம் போய் அந்த அந்த தண்ணியில குளிக்கணுமா?
குளிச்சாகணுமா?
குளிச்சே ஆகணும், முடியல.
அது போதும்.
முன்ன பின்ன முன்ன பின்ன வாக்கிங்கோ ஒரு ரன்னிங்கோ சேசிங்கோ அது வேற போயிருந்தா ஒரு அனுபவம் இருக்கும். எந்த வித அனுபவம் இல்லாமல் திடீர்னு படிக்கட்டு இறக்குறதா எங்கடா ஏறுங்க. இங்கே பாரு, சூப்பராக இருக்கு. அங்கே அடிக்கிற சாரல் வந்து இங்கேயே தெரிக்குது, சூப்பராக இருக்கு. ஐயோ வந்தாச்சு பார்த்து. ஒரு வழியா குளிச்சாச்சு, பால் அருவியில ஒரு வழியா குளிச்சாச்சு. தள்ளிக்கோ தள்ளிக்கோ, அப்படியே கொண்டு போ. ஃபால்ஸ்.